இந்த புக்கு வந்து எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அது எங்கெங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது உள்ளே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். என்னோடய பதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 2024 தான் நான் வாங்கியிருக்கேன். அந்த பதிப்பு தான் 2025 இன்னும் போடலை. முதல் பதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 2007. இது வந்து 18ஆம் பதிப்பு 2024. மொத்த பக்கங்கள் வந்து 684. விலை வந்து 330. தேவிராவில் வேறு என்னென்ன புக்கு இருக்கோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது ப்ரமோட் கிடையாதுப்பா. நான் இந்த புக்கு தான் வந்து படிச்சிட்ருக்கேன் பிஜிடிஆர்பிக்காக. டிஎன்பிஎஸ்சிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பிஜிடிஆர்பி தமிழ் எடுக்கிறவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக இந்த புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா JS book shop contact number கொடுத்துருக்காங்க. தெளிவாக கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. சென்னை, அடுத்து காஞ்சிபுரம், மதுரை, திருச்சி, பெரம்பலூர், சேலம், கோவை, ஈரோடு, தாராபுரம், கோவில்பட்டி, தேனி, திருவண்ணாமலை, தர்மபுரி, வெள்ளூர், ராமநாதபுரம், கும்பகோணம், நாகர்கோயில், கூடலூர், பாளையங்கோட்டை, புதுக்கோட்டை, கள்ளக்குறிச்சி. இங்கே எல்லாமே இந்த புக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஷாப்பில் வந்து கண்டிப்பாக இருக்குது. காண்டாக்ட் நம்பர் நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதிப்பும் அடுத்தது பொருளடக்கம் தான் வந்துருச்சு. இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க நியர் புக் ஷாப் இருந்துச்சுன்னா அங்கே கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. யார் யாரெல்லாம் தேவையோ அவங்க இங்கே காண்டாக்ட் நம்பர் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் வந்து கால் பண்ணி கேட்டுக்க வாங்கிக்கோங்க. பழைய எடிசன் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் புது எடிசன் வாங்கிக்கோங்க. அதில் நிறைய தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு புக்கு.
இது ப்ரமோட் கிடையாதுப்பா. காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு எல்லா எக்ஸாமுக்குமே இந்த புக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. டிஎன்பிஎஸ்சி, பிஜிடிஆர்பி இது எல்லாத்துக்குமே. காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னையில் JS book shop. Contact number வந்து 9094826254. அடுத்தது சந்தோஷ் சபரி ஐஏஎஸ் அகாடமி, அங்கே கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் Guru book centre 9842316661. அடுத்தது மதுரை சர்வோதயா இலக்கிய பண்ணை 9894642007 04522341746. Malligai book centre 8883044455. அடுத்தது Meenakshi books house 9443262763. அடுத்தது Jayam book centre 04522623636 2325656. அடுத்தது திருச்சி. திருச்சியில் வந்து பிஆர்என்சன்ஸ் செல்லர். அடுத்தது Rasi publications, Viswas book centre. 3 இடத்துல வந்து உங்களுக்கு கிடைக்கிது திருச்சி. காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்தது பெரம்பலூர்.
மதன் book stall. அடுத்து சேலம் பட்டு புக் சென்டர், சேலம் புக் ஹவுஸில் இருக்குது. நான் வாங்கினது சேலத்தில் தான் வாங்கினேன். பட் நான் வந்து கரூர் தான். பட் கரூரில் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி நான் சேலத்தில் வாங்கினேன். அடுத்தது கோவை விஜயா பதிப்பகம் அங்கே இருக்குது. Majestic book centre. அடுத்து ஈரோடில் மதர்லேண்ட் புக்ஸ் ஹவுஸு. தாராபுரத்தில் வந்து ஜேபி புக் சென்டர். அடுத்து Kovilpatti Chitradevi college book centre. Theni Maya book centre. Tiruvannamalai. அடுத்தது தருமபுரியில் இருக்குது, வெள்ளூரில் இருக்குது, Ramanathapuram Aruna note book centre, Kumbakonam. அடுத்து நாகர்கோயில். இது எல்லாமே காண்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். ஓகே, நன்றி. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி, பாய்.